அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏப்ரல் 11ஆம் தேதி நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றத்தின் காரணமாக தாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் கணிக்கப்படுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்களும் தன்னுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சில கிரகங்கள் 2 வருடத்திற்கு ஒரு முறை, சில கிரகங்கள் 28 நாட்களுக்கு ஒரு முறை, சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் பார்த்தோம் அப்படின்னா சேர்க்கை, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் அப்படின்னு நடைபெறுது. அந்த மாதிரி கிரகங்களினுடைய பார்வை, கூட்டணி, சேர்க்கை, சஞ்சாரம் இதனுடைய அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 11ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தற்போதே எழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம், சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராகவும் நடக்கலாம். அதனால இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றதாக கிடையாது. குடும்பத்தில் அவ்வப்போது ஏதேனும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் நிதி ரீதியாக ஓரளவுக்கு திருப்திகரமான காலமாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம், இல்லை எதிர்பார்த்த லாபம், இல்லை திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்திருந்த முதலீடுகள் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய தொகை அப்படின்னு கணிசமான தொகை இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. வழக்கத்தை விட வருமானம் இந்த காலம் சற்று அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால திடீரென்று அதிகப்படியான செலவு செய்ய வேண்டும் அப்படி இல்லைன்னா பார்ப்பதெல்லாம் வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கும் தோன்றலாம். இப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும் பொழுது நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. ஏனோ தானோ அப்படின்னோ அலட்சியமாகவோ இல்லை ஆடம்பரமாகவோ இந்த காலகட்டத்தில் செலவுகள் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. அந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றுவது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. பணம் நிறைய வரும்போது அதை பாதுகாப்பாக சேமிக்கணும். அப்படி இல்லைன்னா முதலீடு செய்யறது வரக்கூடிய காலத்தில் நெருக்கடி ஏற்படும் போது கை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. யாருக்கும் கடன் கொடுக்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களால் கண்கூடாக இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். நீண்ட காலமாக சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது நடைபெற வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் அப்படி இல்லைன்னா மேல் அதிகாரிகள் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. நீங்க எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, அங்கீகாரம், வெகுமதிகள் அப்படின்னு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கிடைக்க சாத்தியம் இருக்குங்க. அதே போல தொழில் ரீதியாக அப்படி இல்லைன்னா வியாபாரம் செய்தவர்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல காலமாக இருக்கும். புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். கடன் வாங்கி தொழில் தொடங்கும் யோகமும் இருக்கிறது. ஆனால் அகலக்கால் வைத்து பெரிய தொகையை கடனாக வாங்குறது, அப்படி இல்லைன்னா தொடக்கத்திலேயே பெரிய வணிகத்தை செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. இல்லைன்னா பிற்காலத்தில் தேவையில்லாத சிக்கலோ இல்லை பண இழப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் சிந்தித்து உஷாராக செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பம் முதல் தொடக்கம் வரைக்கும் இறுதி தொடக்கத்தில் இருந்து தற்போது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட இந்த காலத்தை நாம் சொல்லலாம். ஏன்னா கடந்த மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்ச், பிப்ரவரி, ஜனவரி அந்த மாதங்களோடு இந்த ஏப்ரல் மாதத்தை ஒப்பிடும்போது இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீங்கள் பெரிதாக்காம அமைதியாக செல்வது பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க உதவும். அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிகப்படியான பணவரவு தங்களை ஆடம்பரமாக செலவு செய்ய தூண்டும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பண விஷயத்திலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கலாம். சுபகாரிய செலவுகள் அதிகப்படியாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பேச்சும் செயலும் தெய்வம்சம் பொருந்தியதாகவே இருக்கும். தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழ அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்தில் மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தனவரவில் இருந்து வந்த தடைகள் விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே போல் பணப்பற்றாக்குறையின் காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்கவும் நேரிடும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையவும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நல்ல காரியங்கள் பலவும் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த காலத்தில் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலுங்க. இல்லத்தில் ஒற்றுமை நிலவும் வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்துக்கள் சாதகமாகவே இருக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை கைகளில் புரள ஆரம்பிச்சிடும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.